Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து வந்து சொல்கிறாங்க சிவா கிட்ட, டாக்டரே பைரவி வந்து சொல்கிற விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அவள் சொல்கிறானா கண்டிப்பாக ஒருத்தரை பற்றி என்ன ஏதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவள் பதில் சொல்லுவாள். எனக்கு என்னவோ எசக்கிக்கும் அதே மாதிரி வந்து காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணுறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் சிவாவும் சொல்கிறாங்க, என்னதான் அவன் எனக்கு தாய் மாமனாக இருந்தாலும் அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் காயத்ரிக்கு ஏற்றவனான்னு கேட்டால் அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் அம்மா கிட்ட நானும் பல விதத்தில் சொல்லி பார்த்துட்டேன், அம்மா என் பேச்சை கேட்குற மாதிரி தெரியல, இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக பெரியம்மா வந்து கேட்பாங்கல்ல, அன்னபூரணி அத்தை கிட்ட நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நிலையில கிடையாது, அவங்க விருப்பம் என்னவோ அதை அவங்க தாராளமாக செய்யட்டும்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து அன்னபூரணி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சிவா பேசிட்டு இருக்கா, உனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அதை பற்றி நான் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை நான் செய்ய மாட்டேன். ஆனால் நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ இப்படி பேசாத சிவா, என்னுடைய பையனா மூத்த பையனா வந்து ஆறுமுகனா என்னுடைய ரெண்டாவது பையனா நீ தான் இருக்க, உன்னை மட்டும்தான் நான் எல்லாத்துலேயுமே வந்து கம்பேர் பண்ணுவேன். நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை நான் தாராளமாக செய்வேன், உனக்கு அவளை பற்றி உரிமை எடுக்கிற எல்லா உரிமையும் உன்கிட்ட இருக்கு, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்னதான் உரிமை இருந்தாலுமே அதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிவா கிளம்பி போகிறாங்க. இது எல்லாம் மீறி காயத்ரிக்கும் எசக்கிக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.